மயிலாடுதுறை அரசு உதவி பெறும் ஏவிசி கல்லூரியில் 77வது குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆர். நாகராஜன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக ஏவிசி கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அதிகாரியும் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசருமான கே. வெங்கடராமன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து, என்சிசி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு குடியரசு தின வாழ்த்துரை வழங்கினார். பின்னர் மாணவர்களின் சாகச நிகழ்ச்சிகளை செய்து காண்பித்தனர். அதிலும் புல்வாமா தாக்குதலை பிரதிபலிக்கும் வகையில் எதிர்த்தாக்குதலாக இந்திய ராணுவம் செந்தூர் பிளானில் இந்திய ராணுவத்தின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் என்சிசி மாணவர்கள் செந்தூர் பிளான் நடப்பதைப் போன்று நடித்து காண்பித்து அசத்தினர். இதில் துணை முதல்வர் டாக்டர் எம். மதிவாணன், முன்னாள் தேர்வு கட்டுப்பாட்டு நெறியாளர் major doctor G. Raviselvam, dean S. Mayilvaganan, NCC அதிகாரி டாக்டர் சி. பாலாஜி மற்றும் பல துறை பேராசிரியர்கள், என்எஸ்எஸ் மற்றும் என்சிசி சார்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.